வணக்கம். எம்ஜிஆரின் வலதுகரம் முதுபெரும் அரசியல் தலைவர் r m veerappan அவர்களது மறைவு செய்தி அறிந்தவுடன் சட்டென தேர்தல் பணிகளை ஓரம் கட்டி வைத்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்த r m veerappan என்னும் ராம வீரப்பன் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவிடம் உதவியாளராக இருந்தார். பின்னர் தந்தை பெரியாரிடமும் உதவியாளராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் சினிமா நிறுவனங்களை தொடங்கிய போது அவற்றை நிர்வகிக்கும் பொறுப்பாளரானார் r m veerappan அவர்கள். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்களது தாயார் சத்யா பெயரில் சத்யா மூவிஸ் எனும் திரைப்பட நிறுவனத்தை தொடங்கினார் r m veerappan அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக எனும் கட்சியை தொடங்கிய போது அவரது வலதுகரமாக அக்கட்சியில் இருந்தவர் r m veerappan. Tamil Nadu சட்டசபையில் எம்எல்ஏவாக எம்எல்சியாக பதவி வகித்தார். எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது அவரது அமைச்சரவையில் சக்தி வாய்ந்தவராக இருந்தார். எம்ஜிஆர் அவர்களது மறைவுக்கு பின் ஜானகி அணியிலும் பின்னர் ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைந்த அதிமுகவிலும் பணியாற்றினார். ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக பதவி வகித்த போது அவரது அமைச்சரவையிலும் இடம்பெற்றிருந்தார் r m veerappan அவர்கள். பின்னர் ஜெயலலிதாவால் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது எம்ஜிஆர் கழகத்தை தொடங்கினார். பின்னர் மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான கலைஞர் கருணாநிதியுடன் அவர் மறையும் வரை மிக நெருக்கமான நட்பில் இருந்தவர் r m veerappan அவர்கள். இவரது எம்ஜிஆர் கழகம் தொடர்ந்து திமுகவிற்கு ஆதரவு தந்து வந்தது. தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடனும் நெருங்கிய நட்பில் இருந்து வந்தார் r m veerappan அவர்கள். அதன்படி கடந்த பல ஆண்டுகளாக முதுமையால் தீவிர அரசியலிருந்து ஒதுங்கியிருந்த r m veerappan அவர்களை அடிக்கடி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மரியாதை நிமித்தமாக அவரது வீட்டிலே சென்று பார்த்து வந்தார். இந்த நிலையில் சென்னையில் இன்றைய தினம் முதுமை காரணமாக r m veerappan அவர்கள் மறைந்தார். இந்த செய்தி அறிந்தவுடன் மிகுந்த அதிர்ச்சிக்கும் துயரத்திற்கும் ஆளானார் முதலமைச்சர் ஸ்டாலின். தற்போது naadalumandram therthal பணிகளில் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இம்முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்து சற்றும் ஓய்வில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் r m veerappan அவர்களது மறைவு செய்தியை அறிந்தவுடன் சட்டென அனைத்து தேர்தல் பணிகளையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு நேராக r m veerappan அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த அப்பல்லோ மருத்துவமனைக்கு நேரில் சென்று அவருக்கு தன்னுடைய மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் mk Stalin. அப்போது r m veerappan அவர்களது குடும்பத்தினருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து நேராக மதுரை புறப்பட்டு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் மதுரை மற்றும் சிவகங்கை தொகுதி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். தேர்தலுக்கு இன்னும் பத்து நாட்களுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஓய்வின்றி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியலில் முதுபெரும் தலைவரான r m veerappan அவர்களது மறைவு செய்தி அறிந்தவுடன் அனைத்து வேலைகளையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு முதல் வேலையாக r m veerappan அவர்களது உடலுக்கு நேரில் சென்று மரியாதை செலுத்தியிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.